Hi, hello, hi friends, hi, good afternoon, வணக்கம். Welcome back to my Facebook family Strawberry Arjun Durga தேவிக்கு. நான் உங்கள் துர்கா. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சீக்கிரம் எல்லாம் லைவ் வாங்க. ஹாய் ஹாய், மழை லைட்டாக வர ஆரம்பிக்குதுங்க இங்கே. உங்கள் ஊரில் மழை வருதா? மதிய வணக்கம். ஹாய்ங்க கேசவன், ஹாய், மதிய வணக்கம். ஹாய்ங்க Rajesh, hi hi Raja, hi hi Anbu, hi பஸ்டின். Love song பாடணுமா? ஓகேங்க டேவிட். ஹாய் சரண், லைக் போட்டுருங்க எல்லாரும் வந்து. Okay, hi Manikandan, hi Saravanan, hi Mani Durga madam சொல்லுங்க. Hi Balaji, hi Manikandan, hi. மழை வருது, மழை தூறல் ஆரம்பிச்சிருச்சு இங்கே திருப்பூருக்கு. ஹாய்ங்க Ravindran, hi hi Sasi, hi Sai Manu, hi hi Ganesh, ஹாய்ங்க விமல், hi அன்பு, ஹாய். இன்னைக்கு பூ வச்சிருக்கீங்க, thank you. அழகா இருக்கா? Okay. Hi Manikandan, hi Suresh, where are you from? திருப்பூருங்க. ஆ திருப்பூர். இங்கே எதுவும் மழை இல்லையா? ஆனால் மழை வந்து வந்துருச்சு, லைட்டாக ஸ்டார்ட் ஆயிருக்கு இப்போதான். ரொம்ப ஹெவி இல்லை, பட் நார்மலாக. ஹாய்ங்க Shraddha, hi Santhosh, hi hi Ganesh, hi Balamurugan, hi Mani, Sophie, hi Ezhil Arasan, hi. மழை பெய்யுற சத்தம் கேக்குதா? ஓகேங்க. ஒரு மணி அடித்தால் பெண்ணே உன் ஞாபகம், செல்போன் குயிலை மீண்டும் உன் லைவ் தரிசனமா? நல்லா பாடுறீங்க. Hi Nagarajan, hi Ganesh, hi Sathya, hi Sai Sathish, hi Pandi, hi Madhesh. Okay, உன் படித்துளி.
பனித்துளி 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 என்னை சுடுவது சுடுவது ஏனோ, சூரியன் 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 அதில் உருகுவது உருகுவது ஏனோ, இது நனவாய் தோன்றும் கனவாய் தெரியலையே, காலையில் தோன்றும் நிலவு இது கண்ணை கண்ணை பறிக்கும் வெளிச்சம் தரும் இரவா காலாயினோ ஆசை நீ போடுதே. ம் அதுக்கு மேலே தெரியல. ஓகே, ஹாய்ங்க ராமர். ஹாய் ஹாய்ங்க, சாப்பிட்டீங்களா? ஆ இனிமேல் தாங்க சாப்பிடணும். Okay, God bless you. Super, thank you. Hi Gunaseelan, hi Ganesh, hi Bala, hi Michael, hello. பூ சூப்பராக இருக்கு உங்களுக்கு. So sweet. ஒன்று பார்க்கணும், மீட் பண்ணும் துர்காவா. ஓகே, நம்ம ஃபேன்ஸ் மீட்டப் வைப்போம்ல, அப்போ மீட் பண்ணலாம் எல்லாரும். ம் நீ ரொம்ப அழகாக பேசுகிற. ஓகே, சூப்பருங்க Sathish. Hi Durai, hi Murugesan, hi hi Krishnappa, you are so beautiful, oh so sweet. Hi Ganesh, hi Azhagu Marudhu, hi ஹாய்ங்க ஜோதிவேல், hi. சும்மா லைவ் போயிட்டு இருக்கேங்க. ஹாய்ங்க Shashi, hi Muthu, hi Saravanan, hi Vijay Singh, hi Venkat, hello. எல்லாரும் லைக் பண்ணிக்கோங்க மறக்காம. ஓகே, எல்லாரும் லைக் பண்ணிட்டு ஃபேஸ்புக் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, Instagram I D strawberry Arjun D D official. Okay, YouTube channel நேமும் சேம் நேம் தான், strawberry Arjun D D official. Strawberry Arjun D D official வந்து இன்ஸ்டாகிராமும் யூடியூப் சேனல் ரெண்டும் சேம் நேம். ஓகே, எல்லாம் மறக்காம வந்துருங்க. இன்னைக்கு யூடியூப்ல வந்து பிளாட்டினம் மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு, ஸோ மிஸ் பண்ணாம வந்துருங்க. Platinum membership live, okay, platinum membership live இருக்கு, ஸோ வந்துருங்க மறந்துடாம. ஹாய், என்ன கண்ணுடா, என்ன கண்ணுடா, என்னோட கண்ணுடா. சிரிக்கும் போது நீங்க அழகா இருக்கீங்க. ஸோ சீட்டுங்க Suresh, hi hi Karnan, hi Ashkutti, hi. இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராமில் சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கு. ஓகே, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி டிடி ஃபேமிலியில் வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்க. ஓகேவா? அப்படி இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணணும்னா நீங்கள் வந்து டைமண்ட் மெம்பர்ஷிப் வாங்குங்க. யூடியூப்ல டைமண்ட் மெம்பர்ஷிப் வாங்குனீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் டைமண்ட் மெம்பர்ஷிப் யாரெல்லாம் வாங்குறீங்களோ அவங்க எல்லாரும் இன்ஸ்டாகிராமில் என்கிட்ட சேட் பண்ணலாம். ஓகே ஓகே, நீங்களா சாப்பிட போகிற சாப்பிடலாம். சாப்பிடுங்க கேசவன், நானும் லைவ் முடிச்சுட்டு சாப்பிட்றேன், நீங்களும் சாப்பிடுங்க. Hi D D, hi Prabhakaran, hi Guruvayurappan, hi hello. இல்லை என் சுச்சுவேஷன் பார்த்தியா நீ முடிச்சதில்? ஆமாம் ஆமாங்க, ஓகேங்க. Okay, hi Prakash, Hi Lakshman, I love you too. Hi Raja. எல்லாம் லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு ஃபேஸ்புக் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, மறக்காம எல்லாம் லைக் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாய்ஸ் வேற level. <laughs> Thank you. Hi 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 hi. நாகர்கோயிலில் மழையா? எங்கேயோ லைட்டாக மழை வர மாதிரி லைட்டாக தூரிச்சு, அப்புறம் இப்போ உடனே ஸ்டாப் ஆயிடுச்சுங்க. ம் Durga, your lucky face, super. கவிதை கவிதை, அது உன் பேர் தான் கவிதை. ஓ, ஸ்ட்ராபெரி அர்ஜுன் துர்காதேவி. ஆமாங்க முருகன், இதுதான் என்னோட ஐடி. ஸ்ட்ராபெரி கண்ணி நல்லா பேசு. Hi Sathish, hi hi Kavi, hi hi Mani, hi Sivakumar. மல்லிகை பூ, மல்லிகை பூ. ஓகே ஓகே, எல்லாரும் லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபேஸ்புக் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. யோர் வீடியோஸ்லாம் பார்க்கும்போது பஸ்ஸில் கேட்ட சாங் ஃபீல் ஆகுதா? ஓகேங்க, சூப்பருங்க. மேடம் நல்லா இருக்கீங்களா? நல்லா பேசுங்க. Thank you. இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க. ம் மேக்கப்பே போடலையா? போடல போடல. ரெக்வஸ்ட் மறுபடியும் ரெக்வஸ்ட் என்னமோ காட்டுச்சு. எதுக்கு ரெக்வஸ்ட்டு புரியலையே. இன்ஸ்டாகிராமில் வந்து டைமண்ட் மெம்பர்ஷிப்பில் வந்து தான் டெக்ஸ்ட் பண்ணுங்க. ஓகேங்க Charan. Okay. Hi Suresh, hi Subramaniam, hi hi Makindran, hi Michael, hi hi Sivakumar. Your name? N name Durga தேவிங்க, from Tiruppur. என் ஊர் திருப்பூர். ஓகே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கீழே லிங்க் கமெண்ட்ல பேஸ்ட் பண்ணியிருக்கேன் பாருங்க, பின் பண்ணியிருக்கேன்ல, அந்த கமெண்ட்ல கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இவளுக்கு is very beautiful. இதில் ஜூமே பண்ண முடியல. ம் ஒன்றுமே பண்ண முடியல.
எல்லாம் லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்னைக்கு நைட்டு வந்து யூடியூப்ல வந்து பிளாட்டினம் மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லாரும் வந்துருங்க. பிளாட்டினம் மெம்பர்ஷிப் லைவ் யூடியூப்ல, YouTube channel name Strawberry Arjun D D official. Okay, Instagram I D Strawberry Arjun D D official. மறக்காம எல்லாரும் வந்துருங்க. இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, வணக்கம். ஓகேங்க, நம்ம இப்போ டாடா பாய் பாய் சொல்கிற டைம் வந்துச்சு. எல்லாருக்கும் டாடா பாய் பாய் சொல்லிடலாமா? ஓகேங்க Aravind hi, Bakshi Rajin hi. Okay, நான் சாப்பிட போகணும், பசிக்குது. ஓகே, எல்லாருக்கும் டாடா பாய் பாய் சொல்கிற டைம் வந்துச்சு. So tata bye, see you, thanks for coming, see you in the next live. Bye bye.